Vellore கேவி குப்பம் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிய நபர் தற்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பூஞ்சோலை கிராமத்தைச் சேர்ந்த ஹேமராஜ் என்பவரையும் தற்பொழுது காவல்துறை கைது செய்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பிரகாஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். ரயிலில் கர்ப்பிணி பெண் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் அதில் தேடப்பட்டு வந்த நபர் ஹேமராஜ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கேவிக்குப்பம் அருகே பூஞ்சோலை கிராமத்தை சேர்ந்தவர். ரேவதி என்கின்ற ஒரு பெண் அவிநாசியிலிருந்து அவர் சித்தூருக்கு அவருடைய உறவினர் வீட்டிற்கு அவர் வரும்பொழுது அவர் அந்த இடத்தில் அவருக்கு அந்த பாலியல் சீண்டல் ஏற்பட்டிருக்கிறது. அவருடன் அந்த ஏற்பட்ட மோதலில் அவர் கீழே தள்ளி இருக்கிறார். அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு அவரை காவல்துறைக்கு தெரிவித்து காவல்துறையினர் கேவிக்குப்பம் காவல்துறையினர் வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அவர் ரேவதியை ஐசியூ அனுமதித்து தற்போது அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சற்று தெளிவுணர்ந்த நிலையில் இருந்தபோது பழைய குற்றவாளிகளின் படத்தை காண்பித்து கேவிக்குப்பம் போலீசார் அவரிடம் கேட்டபொழுது ஏமராஜை சரியாக அடையாளம் காட்டியுள்ளார். அவர்தான் சரியான குற்றவாளி என்பதையும் போலீசார் கண்டுபிடித்து அதை அறிந்து அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். ஏமராஜ் ஏற்கனவே ஒரு பெண்ணை நைச்சியமாக பேசி காதலிப்பதாக கூறி வேலூர் சென்னையில் பணிபுரிந்த ஒரு பெண்ணை வரவழைத்து குடியாத்தம் அருகே ரயில் நிலையத்திற்கு அருகிலே அந்த பெண்ணை வரவழைத்து கற்பழித்து கொன்று நகை பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் நடந்தேறியது. அதில் குற்றவாளியாக இருந்தவர் தான் ஏமராஜ். மேலும் பல்வேறு இது போன்ற ரயிலில் செல்லும் பெண்களிடம் அத்துமீறல் செய்வது, நகைகளை திருடுவது போன்ற பல்வேறு செயல்களில் ஈடுபட்டவர். ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவரை போன்று அவர் நடந்து கொள்வது, ஒரு சைக்கோ போன்று அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இது போன்ற நபர்களை அதிகப்படியான தண்டனை கொடுத்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதுவும் கர்ப்பிணி பெண் கீழே தள்ளப்பட்டிருப்பது அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. தற்போது கேவிக்குப்பம் போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். பாராட்டுக்குரியதாக மக்கள் பேசி வருகிறார்கள். அருணேஸ்வர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.